ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சோமாரிச்சுக்கு லேட் ஆகுது. போட்டோ பண்ண ஃபோனில் நான் வீடியோ எடுத்துருக்கேன்.
ஒரே ஒரு நிமிஷம் ஏன் சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நாம் இப்போ ஃபேமிலியோட எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் இருக்கிற லால்பாக் தாங்க போயிட்டுருக்கோம். லால்பாக் பொட்டானிக்கல் கார்டனுக்கு. இங்கே வந்து ஆகஸ்ட் 15க்கும் ஜனவரி 26க்கும் ஃப்ளவரில் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். சரி, இந்த வருஷம் நாங்களும் போகலாம் போகலான்னு போகவே முடியல. இனி சண்டே லாஸ்ட் வீக் லாஸ்ட் டேஸே பசங்களை காமிக்கலாம் சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டோம். போயிட்டு அங்கே பார்த்தா ஒரு ஆள் பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபாய் டிக்கெட்டும் பசங்க 30 ரூபா டிக்கெட் இருந்துச்சுங்க. நார்மல் டேஸில் வந்து ரொம்ப 20 ரூபா தான் டிக்கெட் இருக்கும். ஆனால் இந்த டைமில் தான் இது சான்ஸ் சொல்லி நல்லா பிஸ்னஸ் ஆக்கிடுறாங்க. 100 ரூபா டிக்கெட் இருந்துச்சு. சரி, வந்ததுக்கப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உள்ளே போய் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பசங்களுக்கும் இது ஃபஸ்ட் டைம் புதுசாக இருந்துச்சு, ரொம்ப விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க.
ஃபோட்டோ எடுக்கிறது
யூடியூப் சேனல்,
யூடியூப் சேனல் தான் போடுறது, அதுதான் ஃபோட்டோ எடுக்கிறது.
மாமி சார்ஜ் இருக்கா? ஃப்ளவர் படத்துக்கு நடுவில்
தூக்கி நோடிடு.
இங்கே வந்து எல்லா அனிமல்ஸும் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி மிக்கி மவுஸ் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பசங்க ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. அதிகமாக சாமந்தி பூ தான் இருந்துச்சு. அப்புறமேட்டு தண்ணி விடுற மாதிரிலாம் என்ட்ரன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பசங்களுக்கு குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுற அளவுக்கு செட் பண்ணி வச்சுருந்தாங்க என்ட்ரன்ஸில் மட்டும்.
மேகோ எப்படி இருக்குது?
வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தண்ணி விளையாட வச்சுட்டு அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் பார்க்கில் நல்லா விளையாடி முடிச்சுட்டு மறுபடியும் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து வெளியே விற்கிற ஐஸ்கிரீம் 15 ரூபாய்னா இங்கே 30 ரூபா விற்பாங்க. ஆனால் சப்போஸ் பெங்களூர்ல இந்த மாதிரி லால்பாக் உள்ளே வரீங்கனாக்கா ஆல்மோஸ்ட் எல்லாம் வெளியே வாங்கிட்டு வாங்க. உள்ளே வந்து காசு வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். இது வந்து கிளாஸ் ஹவுஸ்னால் லால்பாக்கோட மெயின் ஐடென்டிஃபை கிளாஸ் ஹவுஸ் தான். ஆனால் இந்த வருஷம் வந்து டெக்கரேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் கிளாஸ் ஹவுஸ் கூட நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே எப்படி டெக்கரேஷன் காமிக்கிறேன். அது பசங்க கூட டயர்டாகிட்டாங்க. எட்டுமா ஸ்நாக்ஸ்லாம் உட்காந்து ஒரு ரவுண்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ள க்யூக்கே போக ஆரம்பித்தோம். க்யூவில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு இந்த வருஷம்.
எத்தனை வகை பூ இருக்கோ அத்தனை வகை பூக்களும் இங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே அதிகமான பூக்கள் பேரே எனக்கு தெரியல. அங்கே போர்டு வச்சுருந்தாங்க, பார்த்து படிக்கிறதுக்கு ஈஸியாக. அப்புறம் நானும் படிச்சுட்டு பசங்களுக்கும் அதை பற்றிலாம் விளக்கி சொல்லிட்டு போயிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பூக்கள்லாம் பார்க்கறதுக்கு. இது ஃபுல்லாகவே வெள்ளை சாமந்தி, அப்புறமேட்டுக்கு வந்து மஞ்சள் சாமந்தி, பெங்களூர் ரோஸ் மட்டும் வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இது வந்து 10 நாளாக வச்சுருக்காங்க. 18லேருந்து 28 டைம் இருக்கிறது. அந்த பூ கெடாமல் இருக்கிறதுக்காக அது என்ன குளோரோஃபார்ம் வச்சு ஸ்ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேச்சராக தத்ரூபமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இதெல்லாம் வந்து ஒரு விவசாயிங்களை குறிக்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அந்த மூங்கில் கொம்பில் பூ வச்சு எல்லாம் வந்து விவசாயிங்க இருக்குல்ல, அவங்கள கௌரவிக்கிற மாதிரி சிலைங்களை வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து மரத்தாலே கடிகாரம் செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மரத்துக்கு பேரும் வச்சுருந்தாங்க. ஆனால் பேர் எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரியல. இதில் அதிகபட்சம் வந்து எல்லாம் கன்னடாவில் தான் பேர் இருக்குது. கன்னடா பேர் தான் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கூட ஷேர் பண்ணேன். போர்டோடு சேர்த்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேவா?
கோல்டன் சம்திங்.
இது வந்து முடியாலவே இதை அலங்கரிச்சிருந்தாங்க. இந்த உருவத்தை கொடுத்துருந்தாங்க. இவர் பேர் வந்து பசவண்ணான்னு சொல்லிட்டு கன்னடத்தில் இருந்துச்சு. நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கன்னடா பேசுவோம், ஆனால் கன்னடா படிக்க தெரியாது இல்லையா, ஆள் தெரிஞ்சுக்கிட்டேன். இவர் வந்து சிவனுடைய பக்தர்.
இது புடி, இது மெயின். அது நான் போன கன்னடா படிப்பாங்க.
நம்முடைய தமிழில் சொல்லினாக்கா விவேகானந்த சுவாமிஜிலாம் ஒரு புரட்சிக்காக பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் கன்னடத்தில் பண்ணவங்க.
நான் தமிழ்ல சொல்லணும் அதை பத்தி.
இதில் கன்னடத்தில் பண்ண புலவருங்க, அப்புறம் ராஜாக்கள், அப்புறம் விவசாயிகளுக்கோசரம் பாடுபட்டவங்க, அவங்க பேர்லாம் வச்சுருந்தாங்க.
ಬಸವಣ್ಣ ರೈಟರ್ ಮಾಮಿ.
அவங்க சிலைகளும் வச்சுருந்தாங்க.
ரைட்.
அதுல வந்து ஒரு ஸ்லோகம் இருக்குது, ಕಲಬೇಡ ಕೊಲಬೇಡ ಹುಸಿಯ ನುಡಿಸಲು.
பாருங்க.
அதான் கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாத, அந்த மாதிரி இருக்கும் பாரு.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இல்ல, கன்னடத்துல ஒரு அவங்க ஒரு ஃபேமஸ் ரைட்டர் மாதிரி.
ஆ.
டாடி ஃபோன் பண்ணிச்சா இப்போ?
இவங்க பேர் என்ன லோக்கி? சிங்கார.
ಸಮಗಾರ ಸಮಗರ ಹರಲಾಯ. ಅವ್ರ ಹುಟ್ಟು ಸ್ಥಳ ಸಾಗರ, ಗುಲ್ಬರ್ಗ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್.
ஆஹா.
இவங்கெல்லாம்
மாமி, இவங்க காப்லர், செருப்பு தைக்கிறவங்க. அந்த மாதிரி ஒன்னொன்னு ஒன்னொன்னு அவங்க வந்து தெரு பெருகிறவங்க.
ஆ, போலீஸ் அவங்க தச்சரு போட்டு.
அவங்க அக்கா மகாதேவி.
அக்க மகாதேவினா?
அதான் இவங்களுக்கெல்லாம்.
தாடி ஷிக்லிபுரா தாலுக்.
இங்கே வந்து கைவினை பொருட்களெல்லாம் செஞ்ச பொருளை வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து கையால் செஞ்சது. அவங்க உழைப்புங்களாம் எதுவும் வச்சுருந்தாங்க. ஆனால் விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நம்மளால் வாங்க முடியல. நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம பசங்க வர அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம் சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எல்லாம் ரிவர்ஸ்லேயே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் போகிற வழியில் இது வந்து ஆல்ரெடி பார்த்த இடம் தான் இது. இந்த மாதிரி பார்க்கும்போது மரம் வந்து இது இங்கிருந்த மரத்தால் உருவாக்குனது. ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி அதை நிற்க வச்சதில்லை. ஆல்ரெடி இருக்க மரம் இருக்கு இல்லையா, வேர் செத்து போய் கீழே விழுந்துரும் இல்லையா, அந்த மரத்தை செதுக்கிய உருவம் இதெல்லாம். அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பசங்க கூட சொல்லிட்டு கேட்டே போனோம். இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. நல்லா உங்களுக்கு பொறுமையாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு எருமை மாடு, ஒரு மாடு அடித்து ஒரு மாடு சாப்பிட்ற மாதிரியும், அந்த மாடை வந்து பாம்புகள் முதல்ல சாப்பிட்ற மாதிரி இதிலே அந்த ஒரு மரத்துலேயே அவங்க கற்பனைத்துலேயே ஒரு கதையே சொல்லியிருப்பாங்க. அது நமக்கு புரியும் இல்லையா?
மடிவாள மச்சையானா? ஆ, மடிவாள அது காண வார்த்தானே மச்சாயானாக்கா ஏரியா.
மடிவாள மாச்சையா. அப்பா, யாருக்கோ பைக் சிக்கியிருக்கான். முதல்ல எவ்வளவு பெரிய முதல்ல. அது
நான் இது அது மயில்.
நீலகிரி மரத்துல இருந்து மாமி.
நீலகிரி மலை மலை அதுவும் ஏதோ பண்ணியிருக்காங்க.
இது பாம்பா இருக்குமா? கண் தெரியாது, கண்ணாடி அது பயப்படுதான்.
Wait, wait, wait.
Line.
I won't give everyone. One.
Photo போடுற வில்லேஜ் ஃபோனில் நான் வீடியோ எடுத்துருக்கேன். கீழே உட்காரலாமா?
நம்ம பசங்க கூட சும்மா இருக்க முடியுமா? நாங்கள் வந்து வரும்போதே கொஞ்சம் பிரியாணி செஞ்சது, அதே கொஞ்சம் சோறு கட்டிட்டு வந்துட்டோம். வந்தப்பறம் சுற்றி பார்த்து முடிச்சா பசங்க டயர்டாகிட்டாங்க. உட்காந்து ஃபஸ்ட்டு பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுக்குற வேலையை ஆரம்பிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் எப்போவுமே வெளியே போனால் பசங்களுக்கு சேஃப்டியாக சாப்பாடுலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவேன் நான். ஏன்னா போகிற எப்படி இருக்குன்னு தெரிய முடியாது. அது மட்டும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் காசு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா பொருளும் நம்மளால எல்லாமே வாங்கி கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஸ்நாக்ஸு, சாப்பாடு இதெல்லாம் கேரி பண்ணிட்டு வந்துடுவோம் வரும்போது.
ஜிங்கிள் பெல் கிளாசிக்கல் டான்ஸ் கிளாஸ்ல சொல்லி கொடுத்தது போ.
அந்த இடம் ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாயந்தரம் டைம் வேறு, பசங்க சும்மா இருப்பாங்களா, டான்ஸ் ஆடுற அதை ஆடுற சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எங்களுக்கும் கொஞ்சம் கால் வலி இருந்துச்சு, பசங்களை என்ஜாய் பண்ணிட்டு சொல்லிட்டு நாங்களும் எல்லாம் ஹாயாக உட்காந்து பசங்களை ஆட விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் என்ன பெங்களூர் லால்பாக் சுற்றி பார்க்கணும் சுற்றி பாருங்கள். அதிகபட்சம் நீங்கள் எல்லாமே உள்ளே போய் வாங்குற மாதிரி போகாதீங்க, ஏன்னா வெளியே வாங்கிட்டு போங்க. இன்றைய பயணம் சூப்பராக முடிஞ்சிச்சு. ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து வந்தேன் நான். இதுக்கு முன்னாடி டெக்கரேஷன் சூப்பராக இருக்கும். இந்த வாட்டி நாங்கள் எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. அப்புறம் சுற்றி பார்த்துட்டு 6:30 மணிக்கு க்ளோஸுன்னாங்க. எல்லாம் சுற்றி பார்த்து நாங்களும் வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வண்டி பார்க்கிங் விட்டோம். பார்க்கிங் எடுக்க போக ஆரம்பிச்சிட்டோம். யாரும் லால்பாக் இந்த வருஷம் பார்த்து பெங்களூர்லேருந்து நீங்கள் லால்பாக் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வரும்போது நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா, அவங்களுக்கு தேவைப்படுற ஸ்நாக்ஸை வாங்கி கொடுத்து சாப்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வாரம் சண்டே விளாக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த லால்பாக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் சுற்றி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.